வணக்கம். அரியலூர் மாவட்டம் இலையூர் கிராமத்தில் உள்ள செல்லியம்மனுக்கு வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு பக்தர்கள் பால்குடம், சக்தி கரகம், அலகு குத்தி, தீச்சட்டி எடுத்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள இலையூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு செல்லியம்மன் கோவிலில் வைகாசி மாச அமாவாசையை முன்னிட்டு திருவிழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு பக்தர்கள் காப்பு மாலை அணிந்து விரதம் மேற்கொண்டு தங்களது நேர்த்தி கடனை செலுத்த என்று கூடினர். இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் மற்றும் சக்தி கரகம் எடுத்தும் பத்தடி நீளமுள்ள அலகு குத்தியும் தீச்சட்டி ஏந்தியும் செல்லியம்மன் கோவிலுக்கு ஊர்வலமாக எடுத்து சென்றனர். இலையூர் கிராமத்தில் உள்ள பெரிய ஏரிக்கரையில் இருந்து முக்கிய வீதி வழியாக அம்மன், கருப்புசாமி, மாரியம்மன் ஆகிய தெய்வங்களின் வேடம் அணிந்து பக்தி பரவசத்துடன் ஓம் சக்தி பராசக்தி கூறிக்கொண்டு சென்றவர்களை பின்தொடர்ந்து மேளதாளம் முழங்க ஊர்வலமாக சென்று பக்தர்கள் தங்களது நேர்த்தி கடன் செலுத்தினர். பின்னர் செல்லியம்மன் ஆலயத்தில் பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் செல்லியம்மனுக்கு புத்தாடை அணிவிக்கப்பட்டு மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் செல்லியம்மனை வழிபட்டனர். பின்னர் செல்லியம்மன் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ஆடும் பச்சை மனிதா, கொஞ்ச கூட அச்சமில்லா பச்சை மனிதா, மனிதா மனிதா எங்கள் பச்சை மனிதா, பசுமை காக்கும் போராடும் பச்சை மனிதா, அச்சமில்லா பச்சை மனிதா, மனிதா மனிதா. சொட்டு மது குடிக்காத மனிதர்களை தேடினேன், விருதினை கொடுத்திடவே வெகுவாக உழைக்கிறார். சொட்டு மது குடிக்காத மனிதர்களை தேடியே விருதினை கொடுத்திடவே வெகுவாக உழைக்கிறார். சொந்தமான.